மிதுன ராசி நண்பர்களே, இந்த 2025 ஜூன் மாதம் குரு மற்றும் புதன் இந்த மாதம் புத்திசாலித்தனம் மற்றும் அறிவுக்கு நல்லது. ஆனால் உங்கள் மனம் அலைபாய்ந்து கட்டுப்பாட்டை மீறிச் செல்லும். எனவே ஜூன் 7 முதல் உங்கள் எண்ணங்களையும் பேசும் முறையையும் கட்டுப்படுத்துங்கள். படைப்பு மற்றும் வடிவமைப்பு வேலைகளில் நீங்கள் பிஸியாக இருப்பீர்கள். நல்ல வருமானமும் கிடைக்கும். எனவே உங்கள் கலைப்பக்கத்தை ஈடுபடுத்துங்கள். ஜூன் 9 முதல் ஜூன் 16 வரை மன ரீதியாக பதற்றம் மற்றும் ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் கவனமாக இருங்கள் மற்றும் முக்கிய முடிவுகளை யோசித்து எடுக்கவும். யோசனை செய்யாமல் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஜூன் 15ஆம் தேதி முதல் சூரியன் மிதுன ராசிக்கு சஞ்சரிப்பதால் உங்கள் சகிப்புத்தன்மையும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். திட்டங்கள் காரணமாக பயணங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் அதிகரித்து உங்கள் கூர்மையான மனதினால் வெற்றிகரமாக முடிவடையும். 7ஆம் தேதி முதல் செவ்வாய் மற்றும் கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உடன்பிறந்தவர்களுடன் தவறான புரிதல்கள் மற்றும் தகராறுகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். விளையாட்டுகளில் நீங்கள் பரிசுகளை பெறலாம். எனவே வெளியே சென்று நன்றாக விளையாடுங்கள். நீங்கள் நீதிமன்ற வழக்குகள் அல்லது தகராறுகளில் சிக்கிக்கொண்டால் இந்த மாதம் நீங்கள் இவற்றிலிருந்து வெளியேற சாதகமாக உள்ளது. உங்கள் தொழில் அதிபதியான குரு கற்றல் மற்றும் அறிவின் மூலம் பணியிடத்தில் தடைகள் மற்றும் தாமதங்களுக்கு எதிராக உங்கள் நிலையை மேம்படுத்த முடியும். நிலுவையில் உள்ள முடிவுகள் இப்போது பலனளிக்கும். எனவே தேவையான ஆதரவை கேளுங்கள். ஜூன் 11 முதல் இவற்றில் மீண்டும் வேலை செய்யத் தொடங்குங்கள். பணியிடத்தில் வெற்றி பெற நீங்கள் கடின உழைப்பை அதிகரிக்க வேண்டும். மேலும் மற்றவர்களை சார்ந்திருப்பதை குறைக்கவும். இந்த மாதம் படைப்பு மற்றும் வடிவமைப்பு வேலைகள் லாபகரமாக இருக்கும். நீங்கள் கூட்டாக புதிய தொழில்களை தொடங்கினால் உங்கள் திட்டமிடல் பலனளிக்கும். வேலையில் உங்கள் சக ஊழியர்கள் ஆதரவாக தெரிகிறார்கள். இந்த மாதம் 7ஆம் தேதி வரை வேலைகளை மாற்றுவதற்கும் அதிக சம்பளம் தரும் ஒன்றை பெறுவதற்கும் நல்லது. 7ஆம் தேதி முதல் உங்கள் செயல்திறன் சீனியர்கள் முன்னிலையில் வழக்கம் போல் சிறப்பாக இருக்காது. எனவே வேலையில் உங்கள் நகர்வுகளை சிறப்பாக திட்டமிடுங்கள். உங்கள் முதலாளியுடனான குழப்பம் காரணமாக பதவி உயர்வு தாமதங்களை சந்திக்க நேரிடும். 15ஆம் தேதி வரை அரசு வேலைகள் திட்டங்கள் உங்களுக்கு வெற்றிகரமான பலன்களை தரும். 22ஆம் தேதி முதல் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நேர்காணல்களில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நன்கு தயாராகுங்கள். இந்த மாதம் அதிர்ஷ்டமான தேதிகள் 2, 27, 18, 27, 28 ஆகும்.
காதல் மற்றும் திருமணம். இந்த மாதம் காதலுக்கும் உங்கள் துணையுடன் பாசமான நேரத்தை செலவிடுவதற்கும் சாதகமானது. எனவே ஒரு கனவு நிறைந்த இடத்தை தேர்வு செய்யவும். பரிசுகள் மற்றும் காதல் உணர்வுகளை பரிமாறிக் கொள்ளுங்கள். உங்கள் துணையுடன் குறுகிய சந்திப்புகள், காபி டேட்டுகள், காதல் அரட்டை, வீடியோ அழைப்புகள் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் நேரத்தை செலவிடலாம். இதனால் உங்கள் நெருக்கத்தை அதிகரிக்கலாம். உங்கள் பக்கத்திலிருந்து உறவுக்கு வசீகரத்தை சேர்க்கவும். கூடுதலாக, உங்கள் காதலியின் உணர்ச்சிகளுக்கு மரியாதை காட்டுங்கள். நீங்கள் ஒரு நண்பரை காதலிக்கலாம், எனவே உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு பரஸ்பர பதிலை பெறலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில், அலுவலகத்தில் அல்லது ஒரு ஆன்லைன் நண்பருடன் நீங்கள் காதலிக்கலாம். நீங்கள் திருமண முன்மொழிவை செய்ய விரும்பினால் 22ஆம் தேதிக்கு பிறகு செய்தால் நல்லதாக நடக்கும். இந்த மாதம் உங்கள் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. ஆனால் உங்கள் துணையின் உடல்நலத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பிரிந்திருந்தால் அல்லது சச்சரவுகளில் இருந்தால் இந்த மாதம் சமரசம் செய்ய சாதகமாக இருக்கும். எனவே அதை பற்றி யோசித்து பாருங்கள். உங்கள் துணைக்கு வாய்ப்புகள் மற்றும் அல்லது பாராட்டுகள் கிடைக்கலாம். நீங்கள் உங்கள் ஆதரவையும் காட்ட வேண்டும். பணம் மற்றும் நிதி. புதிய வாய்ப்புகளை பெறவும் பொருளாதார நன்மைகளை பார்க்கவும் இந்த மாதம் நல்லது. படைப்பாற்றல் மற்றும் வடிவமைப்பு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 11ஆம் தேதி வரை வீட்டுப் பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களுக்கு செலவு செய்வதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். 7ஆம் தேதி வரை கடன்களுக்கு அரசாங்க வங்கிகளிடமிருந்து உதவி கிடைக்கும். நீங்கள் கையெழுத்திடும் காசோலைகள் அல்லது காகிதங்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். வீடு மற்றும் புதுப்பித்தலுக்காக செலவிடுவது மற்றும் தளபாடங்கள் வாங்குவது 12ஆம் தேதி முதல் சாத்தியமாகும். இந்த மாதம் எதிர்கால லாபத்திற்காக நிலத்தில் முதலீடு செய்யலாம் அல்லது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வீடு வாங்கலாம். பங்குச் சந்தையிலிருந்து வருமானம் பெறலாம். இது ஒரு நல்ல மாதம். உங்களுக்கு பணம் தேவைப்பட்டால் உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நிதி உதவி வழங்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் 3, 9, 11, 23, 24 ஆகும். மாணவர்கள் மற்றும் குழந்தைகள். படிப்புகள் மற்றும் போட்டிகளில் புதிய வாய்ப்புகளை பெற இது ஒரு நல்ல மாதம். எனவே இணையம் அல்லது விளையாட்டுகளில் நேரத்தை வீணாக்குவதை தவிர்க்கவும். இந்த முறை உங்களுக்கு வலுவான நம்பிக்கையும் மன உறுதியும் இருக்கும். எனவே சிறந்த முடிவுகளை பெற பெரும்பாலும் படிப்பில் கவனம் செலுத்துங்கள்.
போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக தொடங்குவதற்கு முன்பு நீங்கள் பூங்காவிற்கு செல்லலாம். உங்கள் மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களின் படிப்பை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு வேறு ஏதேனும் வழிகாட்டுதல் தேவையா என்று அவர்களிடம் கேளுங்கள். தேவைப்பட்டால் புதிய வழிகாட்டிகள் அல்லது பயிற்சிகளை ஏற்பாடு செய்யுங்கள். குழந்தைகள் விளையாட்டு மற்றும் பிற செயல்பாடுகளில் ஆர்வம் காட்டுவார்கள். எனவே அவர்களின் முயற்சிகளில் அவர்களுக்கு ஆதரவளிக்கவும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவிட இது ஒரு நல்ல காலம். எனவே வெளியாட்கள் மற்றும் நண்பர்களை சந்திப்பதை குறைக்கவும். நீங்கள் வீட்டில் ஒரு விருந்தை திட்டமிடலாம் மற்றும் சச்சரவுகளை சரிசெய்ய நெருங்கிய உறவினர்களுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பை பெறலாம். வீட்டில் மத நிகழ்ச்சிகள் குடும்பத்திற்கு நிம்மதியை தரும். உங்கள் பிரச்சனைகளை சகோதர சகோதரிகளிடமும் பெற்றோரிடமும் பகிர்ந்து கொண்டால் அவர்கள் உங்களுக்கு தீர்வுகளை வழங்க உதவுவார்கள். மன அழுத்தங்களிலிருந்து விடுபட நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான இடத்திற்கு செல்லலாம். உடல்நலம் நன்றாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருக்கும். எனவே யோகா பயிற்சி செய்யுங்கள். சத்தான உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். காரமான உணவுகளுக்கு பதிலாக சாலடுகள் மற்றும் ஜூஸ்களை அதிகம் சாப்பிடுங்கள். கவனமாக வாகனம் ஓட்டுங்கள். அவசரமாக வாகனம் ஓட்டுவதையும் உயரமான இடங்களையும் தவிர்க்கவும். வயிறு, முழங்கால்கள் அல்லது முதுகில் வலி ஏற்பட்டால் பயணங்களை தவிர்க்கவும். ஏதேனும் பழைய நோய் தலை தூக்கினால் உடனடியாக அதன் சிகிச்சைக்குச் செல்லுங்கள். புதன்கிழமை அன்று பெருமாளை வழிபட்டு வருக. இந்த மாதம் நன்றாக இருக்கும்.